I'm a very big fan of you, ma'am.
Hello. சின்ன வயசுல இருந்து மட்டும் சொல்லிட்டாதீங்க ப்ளீஸ்.
Ma'am, இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அதுக்கான மேடை இது கிடையாது சார். அது
நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம், as a senior actress?
இல்ல, பேச வேண்டியவங்க பேசணும். பெண்கள் நிறைய பேசிட்டாங்க, பேச வேண்டியது பேசணும். So this is not the time. அந்த கொஸ்டினுக்கான மேடை இது கிடையாது.
சார், பட படம் குறித்து உங்களுடைய கேள்விகள் இருக்கட்டும்.
Sir Bharath sir, Bharath sir, sir இங்கேருந்து பார்க்குறப்போ நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லாம் கலந்துருப்போம்.
சொல்லுங்க சார்.
ஆனால் இவ்வளோ ஹீரோயின்ஸ் மேடையில் இருக்க மாட்டாங்க. வெறும் ஆம்பளைங்களே இல்லை மீட்டிங்லாம் பார்த்துருக்கோம். இவ்வளோ ஹீரோயின்ஸ் இங்கேருந்து பார்க்குறப்ப எங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்குது. படத்தில் நடித்த உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ ஆ நடிச்சது ஒரே ஒரு ஹீரோயினோடங்க. இது வந்துட்டு வந்துட்டு நாலு கதை சேர்ந்த ஒரு படங்கிறதுனால நாலு கதையோட மொத்த ஹீரோயினும் இங்க இருக்காங்க. ஆனா நான் நடிச்சது அந்த ஒரே ஒரு ஹீரோயினோட தான், சினியோட தான் நடிச்சிருக்கேன் நான். ஆமா, நான் இல்ல, இவங்களோட காம்பினேஷன் இருக்கு, அஞ்சலி அவங்களோட இருந்தது. பட் இவங்க மேடமோட இல்ல. மற்றபடி ஆ பவித்ரா லட்சுமி அவங்களோட இல்ல. பட் ஆனா இந்த கதை வந்துட்டு கொஞ்சம் விமன் எம்பவர்மெண்ட் நிறைய இருக்கு இந்த படத்துல. நிறைய விமனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இந்த படத்துல. ஸோ அந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். பட் நடிச்சது ஒரு ஹீரோயினோட தான்.
அதே மாதிரி பரத் சார், உங்க இளமையோட ரகசியம் சொல்லுங்க. ஏன்னா நான் வந்து முப்பத்தோரு வருஷம் ஃபீல்டில் இருக்கேன். ஆனால் கிழவனாவே மாறிட்டேன். நீங்க இருபத்தோரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கீங்க, அது எப்படி? ஆனந்த்
இல்ல சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இங்க சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதும் சார். நான் ரொம்ப பேராசை கிடையாது. சினிமாவில் நம்ம அடுத்த லெவல் போகணும்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறது கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்க வந்துட்டு இப்போ கண்டென்ட்டான ஒரு சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தணும்னாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும். ஸோ புரிஞ்சது. இப்போ நீங்க நீங்க கூட இளமை ஆகலாம். இப்போ கிழவன்லேருந்து திருப்பியும் குமரனா மாறலாம். ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க.
கேப்டன், உங்களுக்கு ஒரு கேள்வி. மேடையில வந்து மேடத்துக்கு எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்தோன்னு சொல்லிட்டீங்க. பரத் சாருக்கும் மற்றவங்களுக்கும் எவ்வளவு கொடுத்தோன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல.
அதெல்லாம் தனியா பேசிக்கலாம்.
டைரக்டர்,
சொல்லுங்க.
ஆக்சுவலாக மெட்ராஸ்னு ஒரு படம் வந்தது. அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போச்சு. அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு. உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசுச்சு. நீங்கள் கன்னுடைய புல்லட் வச்சுருக்கீங்க, என்ன சொல்ல போகிறீங்க?
டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், உண்மை சம்பவம். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இது வந்து எல்லா லாங்குவேஜும் கொண்டு போகணும்னு நினச்சோம்.
உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா once upon time in America இருக்கும், ஹாலிவுட் இருக்கும். ஸோ இந்த டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை. அப்போ என் ப்ரொடியூசர்கிட்ட ஷான் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு டைட்டில் சொன்னேன், அது இது ஓகேன்னு சொன்னார். நான் சென்னைன்னு சொன்னேன், அவர் தான் மெட்ராஸை மாற்றினது.
அபிராமி மேடம், உங்களுக்கு மேடம் நீங்கள் மேடையில் சொன்னாங்க, நீங்கள் எப்பவுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க. என்னென்னா ஹண்ட்ரட் கோர்ஸில் வந்து படம் பண்ணிடலாம், உங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் தான் நீங்கள் சொன்னீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா எப்படி பேசுனீங்களே,
நான் எப்ப கேட்டேன்? அது மட்டும் தான் கேட்டேன், நான் வேற என்னமோ சொன்னேன். சரி சொல்லுங்க, கேள்வி சொல்லுங்க.
அ- அதான் மேடம், இப்போ நீங்கள் பர்சன்டேஜ் கேட்டால் எப்படி மேடம் அடுத்த சான்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு?
நான் கேட்கவே இல்லையே சார். அதான் அவங்களா அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒத்துழைப்பு எல்லாம் பார்த்து அவங்களா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லை.
அப்போ வாங்கிடுவீங்க.
ஏன் வாங்கினா நம்மள தேடி வர லக்ஷ்மி நம்ம எப்போ வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க, அது இப்ப சொல்லவே கூடாது.
டேரக்டர் சார்,
சொல்லுங்க.
டேரக்டர் சார், இப்போ வந்து ஒரு படத்தில் ஒரு ஹீரோயின் வச்சு பண்ணுறது பெரிய விஷயம். இ- எத்தனை ஹீரோயின், அது இல்லாமல் வந்து ஒரு நல்ல ஆக்டர் ப்ளஸ் நல்ல அழகான ஒரு ஹீரோ, அவரை வச்சு பண்ணும்போது ஹீரோ கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவார், ஏங்க எல்லா ஹீரோவையும் வச்சு பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் எங்களுக்கு காம்பினேஷன் கொடுங்கன்னு கண்டிப்பாக கேட்டிருப்பாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் அந்த மாதிரி எதிர்பார்த்தேன், ஆனால் அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழவே இல்லை. அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழல. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக பரத் சாரும் ரொம்ப அதை பற்றி கேட்க கதை கதை என்ன சொல்லுவோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார். ஹீரோக்காக எதுவும் பண்ண வேணாம்னு சொன்னார்.
இது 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 பேசிக்கலி ஒரே படத்துல நானு அஞ்சு ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்லை இது. பக்கத்து வீட்டு கதை, அந்த வீட்டு கதை, அந்த வீட்டு கதைன்னு சொல்லிட்டு நாலு வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில வந்துட்டு வரும். ஸோ எங்க வீட்டுக்கு ஒரு பொண்டாட்டி தானே இருக்க முடியும், அவ்வளவுதான். அதோட அம்மிக்கிட்ட உட்காரணும். அடுத்த வீட்டு வேற ஒரு கதை இருக்கும். இப்ப நீங்க குழப்பிக்கிட்டீங்க. பரத் சார் ஹீரோ இருக்காரு, நாலு ஹீரோயின் இருக்காங்களே, எனக்கு ஏதாவது காம்பினேஷன் தெரியலங்கிற கணக்கே வராது. ஏன்னா இது நாலு நாலு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு படம், புரிஞ்சுச்சுங்களா? நாலு பேரோட கதை, அது மொத்தமா வந்துட்டு ஒரு பிஸ்டல்ல மர்ஜ் ஆகும்.
அபிராம் அபிராம் மேடம், தமிழ் சினிமாவில் இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி சொன்னாங்க. தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குறாங்களா?
இந்த மேடை அதுக்கான ஒரு மேடையா? அது
படத்துல ஈக்குவாலிட்டி சொன்னாங்க அவங்க. தமிழ் சினிமாவில் அது மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
எந்த எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை, அது எந்த வகையில சொல்றீங்க?
இல்லை, இப்போ ஆக்சுவலா ஒரு டைரக்டர் வந்து ஹீரோயினை சூஸ் பண்றாருன்னா ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு.
ஹீரோக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. இது நாலு கதைன்றதுனால ஹீரோக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் படத்துல எப்பயுமே இருக்கும். ஸோ ஹீரோயினுக்கு அந்த போர்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு கேட்குறேன்.
எனக்கு I don't know, இது இந்த இந்த கேள்வி இந்த ஒரு மேடையில் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. அது ஆண் பெண்கிற வித்தியாசமே கிடையாது. அஹ் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு. தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது. அது நம்ம தனியா ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம்.
Fine, thank you, thank you
Bharat sir, ஒரு குடும்பம் ஒரு வீடு தான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா பக்கத்து வீட்டு மேலேயும் பார்வை விழும் இல்லையா? மாற்றம் மாற்றான் தோ- தோட்டத்துக்கு தானே மல்லிகை மனம் அதிகம்.
பார்க்கறதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, பக்கத்து வீட்டுக்கும் நல்லது. பார்க்கறதுல தப்பும் கிடையாது.
fine.